அனைத்து உரிமை குரல் நண்பர்களுக்கும் வணக்கம். நாம் தமிழர் கட்சியுடைய துணைத் தலைவர் அறிவிக்க போறாங்க அப்படின்ற ஒரு தகவல் தான் தற்போது கிடைச்சிருக்கு. இந்த ஒரு தகவல் குறித்து இந்த வீடியோல முழுமையாக பார்க்க போறோம், வாங்க பார்க்கலாம். கிட்டத்தட்ட பதினாலு ஆண்டு காலங்களாக தமிழ்நாட்டில் அரசியல் பண்ணிட்டு இருக்கக்கூடிய நாம் தமிழ் கட்சியில இப்போ வரைக்கும் ஒரு துணைத் தலைவர் அப்படின்ற பதவியில யாருமே இல்லை அப்படின்னு நம்ம அனைவருக்குமே தெரிஞ்சிருக்கும். இதற்கு சீமான் என்ன சொல்லியிருந்தாரு அப்படின்னா, துணைத் தலைவருக்கு உண்டான தேவையை நாம் தமிழர் கட்சியில கிடையாது அப்படின்னும், ஒரு அண்ணனாகவும் ஒரு தலைவனாகவும் நான் இருக்கேன், எனக்கு கீழே இருக்கக்கூடிய ஒவ்வொருத்தர்களுமே எனக்கு துணைத் தலைவர்கள் தான் அப்படின்னும், எல்லா தொண்டர்களையுமே என்னுடைய குடும்பத்தில் ஒரு நபராக தான் நான் பார்க்குறேன் அப்படின்னும், இதனால துணைத் தலைவர் அப்படின்ற ஒரே ஒரு பதவியை ஒரு நபருக்கு மட்டும் கொடுக்கறதுல எனக்கு விருப்பம் இல்லை அப்படின்னு சீமான் அவர்கள் ஏற்கனவே சொல்லியிருந்தாரு. இப்படி இருக்கும்போது அரசியலுடைய சூழல் தற்போது எப்படி போயிட்டு இருக்கு அப்படின்னா, நாம் தமிழ் கட்சியை அடக்கிறதுக்கு உண்டான எல்லா வேலைகளுமே போயிட்டு இருக்க ஒரு காரணத்தினால சீமானுக்கு அடுத்தபடியாக ஒரு சிறந்த ஆளுமையான நபரை துணைத் தலைவராக போட்டால் மட்டும்தான் கட்சி இன்னும் வலுவடையும் அப்படின்ற போக்குல நாம் தமிழ் கட்சியுடைய நிர்வாகிகள் கலந்தாய்வு கூட்டத்தில் கூட சீமானிடம் என்ன சொல்லியிருந்தாங்க அப்படின்னா, கூடிய விரைவில் ஒரு துணைத் தலைவர் அறிவிச்சே ஆகணும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இதற்கு சீமான் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னு நம்ம அனைவருமே ஒரு பெரிய ஆச்சரியத்தில் இருக்கும்போது தான் இதற்கு சீமான் அவர்கள் சம்மதம் தெரிவித்தது மட்டும் இல்லாமல் கூடிய விரைவில் அவங்க யாரு அப்படின்றத நான் அறிவிப்பேன் அப்படின்னும் இரண்டு மூன்று நபர்களை நான் மனதில் வச்சிருக்கேன், அவங்களுடைய செயல்பாடுகளை இனிமே உன்னிப்பாக கவனிச்சு இன்னும் கொஞ்ச நாள்ல நம்ம அறிவிச்சிடலாம் அப்படின்ற ஒரு நம்பிக்கையும் நாம் தமிழர் கட்சி நிர்வாகிகளுக்கு சீமான் கொடுத்திருக்காரு. இப்படி இருக்கும்போது தான் நிர்வாகிகளுக்குள்ள ஒரு சலசலப்பு ஏற்பட்டிருக்கு. ஒருவேளை இவங்க தான் அந்த துணைத் தலைவராக இருப்பாங்களோ அப்படின்ற ஒரு பெரிய சந்தேகம் தான் தற்போது நிர்வாகிகளுக்கு மத்தியில் போயிட்டு இருக்கு. அந்த நபர் யாரு அப்படின்னா, சீமானுடைய மனைவியான கயல்விழி சீமான் தான் துணைத் தலைவராக இருப்பாங்களோ அப்படின்ற ஒரு பெரிய சந்தேகம் தான் நிர்வாகிகளுக்குள்ளேயே போயிட்டு இருக்கு. இதற்கு முதல் முக்கிய காரணம் என்ன அப்படின்னா, சமீப காலமாகவே முக்கியமான எல்லா தருணங்களையும் கயல்விழி சீமான் கலந்துக்கிறாங்க அப்படின்ற ஒரு காரணமும், இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா ஏற்கனவே கட்சிக்குள்ள இருக்கக்கூடிய எல்லா விஷயங்களையுமே கயல்விழி சீமானுடைய முடிவும் இருந்துட்டு இருக்கு அப்படின்னு ஒரு சில விஷயங்களை கயல்விழி சீமானே முடிவெடுத்து அந்த ஒரு விஷயத்தை இம்ப்ளிமெண்ட்டும் பண்றாங்க அப்படின்ற காரணத்தினால கயல்விழி சீமானுக்கு தான் அந்த ஒரு தகுதி இருக்கு அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு சில நிர்வாகிகளும், இன்னொரு பக்கம் நாம் தமிழ் கட்சியும் குடும்ப அரசியலாக மாறிடவே கூடாது அப்படின்ற காரணத்தினால கயல்விழி சீமான் ரொம்ப முக்கியமான முடிவுகளை நாம் தமிழ் கட்சிக்குள்ள எடுத்தாலுமே இவங்க துணைத் தலைவர் பதவிக்கு வந்துட்டாங்க அப்படின்னா திமுக கட்சிக்கும் நம்மளுடைய கட்சிக்கும் வித்தியாசமே இல்லாம போயிடும் அப்படின்ற காரணத்தினால நிறைய நிர்வாகிகள் இந்த ஒரு விஷயத்திற்கு அப்போசும் பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. எது எப்படியாக இருந்தாலும் தலைமை எடுக்கக்கூடிய முடிவு தான் இறுதியானது அப்படின்ற காரணத்தினால சீமான் அவர்கள் என்ன சொல்றாரோ அதற்காக தான் பல நிர்வாகிகள் காத்துட்டு இருக்காங்க. ஆனா ஒரு சில முக்கிய நிர்வாகிகளான இடும்பவனம் கார்த்தி, சாட்டை துரைமுருகன், ஹுமாயூன், ஃபாத்திமா இது போன்ற நபர்கள் எதனால துணைத் தலைவர் ஆகக்கூடாது அப்படின்ற ஒரு கேள்வியும் அதிகமாக எழுப்பப்பட்டு வந்துட்டு இருக்கு. எது எப்படியாக இருந்தாலும் கோவையில் நடக்க போற இணைய எழுச்சி பொதுக்கூட்டத்திற்கு பிறகுதான் எல்லா விஷயங்கள் குறித்தும் ஒரு கன்க்ளூஷன் சீமான் கொடுப்பாரு அப்படின்னு பெரிதளவில் எதிர்பார்க்கப்படுது. ஏன்னா இந்த இணைய எழுச்சி பொதுக்கூட்டம் அப்படின்றது நாம் தமிழ் கட்சியுடைய ஒரு முக்கிய பொதுக்கூட்டமாக பார்க்கப்படுது. அது மட்டும் இல்லாம நாம் தமிழ் கட்சியிலிருந்து நடத்தப்படுற ஒரு பிரம்மாண்ட பொதுக்கூட்டமாகவும் இந்த ஒரு பொதுக்கூட்டம் இருக்க காரணத்தினால முழு கவனமும் இப்ப இந்த ஒரு பொதுக்கூட்டத்தின் மேலதான் இருந்துட்டு இருக்கு. மேலும் இந்த தகவல் குறித்து என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு, துணைத் தலைவராக யார் இருந்தா நல்லா இருக்கும் அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்களோ அது உங்க கமெண்ட்ஸ்ல தெரிவிங்க. நன்றி, வணக்கம்.